ZEELO மற்றும் அரவ் ஜோல்ட்ராக்ஸ்களின் தாக்கத்திலிருந்து பூமியை தற்காலிகமாக காப்பாற்றியிருந்தனர். ZE-KEY ஆயுதம் ஒரு காலவரையிலான பதிலளிப்பு என்பதை அவர்கள் நன்றாகவே புரிந்து கொண்டிருந்தனர். ZEELO தனது ஆற்றலை திரட்டி பூமியின் பாதுகாப்பை உறுதி செய்ய ஒரு புதிய தீர்வை தேடுகிறார். அரவ் தனது கணினியில் புதிய கணிப்புகளை கொண்டு வருகிறது. அவனது கணிப்புகள் ஒரு அதிர்ச்சிகரமான உண்மையை வெளிப்படுத்துகின்றன. ஜோல்ட்ராக்ஸ்களின் மூல ஆற்றல் TRAXA CORE எனும் ஒரு கருப்பு நுண்ணறிவு குழாயில் இருந்து வருகிறது. அந்த குழாய் தற்போது பூமிக்குள்ளே மூடப்பாதையில் நுழைந்துள்ளது. ZEELO கூறுகிறார், நாம் இந்த TRAXA CORE ஐ அழிக்காமல் விட்டால் எதிரிகள் எண்ணற்ற முறையில் மீண்டும் தோன்றுவார்கள். அரவ் அதற்கான வழிமுறையை கூறுகிறார். நம்ம TRAXA CORE ஐ கண்டுபிடித்து அதற்குள் ZE-KEY ஐ நேரடியாக நுழைக்க வேண்டும். அதற்காக ZEELO தனியாக பயணம் செய்ய முடிவு செய்கிறான். அவன் தனியாக அந்த கருப்பு பாதையில் இறங்கி உலர்ந்த அடுக்கு குகைகளை கடக்கிறான். அங்கே அவனை எதிர்க்க ஜோல்ட்ராக்ஸ் நிழல் உருவங்கள் தோன்றுகின்றன. ZEELO போராடிக்கொண்டே TRAXA CORE மையத்தை அடைகிறான். ZE-KEY ஐ வெளியே எடுத்து வைத்தவுடன் அந்த அமைப்பு தளரத் தொடங்குகிறது. ஆனால் TRAXA CORE தன்னை தற்காத்துக் கொள்ள முயல்கிறது. ZEELO கூறுகிறார், இது பூமிக்காக, என் நண்பர்களுக்காக, வாழும் உயிர்கள் அனைத்திற்காக. அவன் ஜீகியை TRAXA COREஇன் உள்ளே நுழைக்கிறான். ஒரே வெடிப்பு, எல்லாம் வெண்மையாக மாறுகிறது. அரவ் நிலத்தின் மீது நின்று ஜீலோவுக்காக காத்திருக்கிறார். வெடிப்புக்குப் பிறகு மௌனம், ஒரு ஒளிப்பிழம்பு. ZEELO உயிருடன் திரும்புகிறான். அரவோடி வந்து அவனை கட்டிப்பிடிக்கிறான். ZEELO சிரித்து கூறுகிறான், இப்போது பூமி பாதுகாப்பாக இருக்கிறது. நமக்கு இன்னும் பல வேலைகள் உள்ளன. அவர்கள் இருவரும் விண்கலத்தை நோக்கிச் செல்கிறார்கள். பின்னணி வானத்தில் ஏராளமான நட்சத்திரங்கள் ஒளிர்கின்றன.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் Like பண்ணுங்க, ஒய்டி Share பண்ணுங்க, ஒய்வன் Subscribe பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.